ஹாய்ங்க. மழை குளிர் எல்லாம் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் ரொம்ப ஜம்முனே போயிட்டுருக்குது. ஜென்ரலாகவே இந்த சம்மர் டைமை விட இந்த வின்டர் டைமை நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவேன். ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவேன். கோல்டு ஃபீவர் எல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்பவே நான் என்ஜாய் பண்ணுவேன். நீங்கள் எப்படின்னு சொல்லி ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரெட் அல்வா செஞ்சேன். என்னோடய சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதை எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு பிளேட்ஸு கிண்ணமெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்க்கா, நான் வந்து ஒரு கிராஃப்ட் ஒன்று பண்ணி கொடுக்கேன்னு சொன்னாங்க. சரி, அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? வாழை இலை எடுத்துக்கிட்டாங்க. ஒரே சைஸில் ரெண்டு இலையை கட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஓரத்தில் அந்த சிசர் வச்சு கொஞ்சமாக ஈவனாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ அதை வந்து ஒரு ஸ்டாப்லர் போடுறாங்க. அதாவது 4 ஸ்டாப்லர், 4 பக்கமும் இந்த மாதிரி மடித்து விட்டு அதை கரெக்டாக வச்சுட்டு ஸ்டாப்லர் பண்ணிட்டாங்க. சூப்பராக ஒரு கிண்ணம் ரெடி ஆயிருச்சு. யூஸ் அண்ட் த்ரோவாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. பொதுவாக டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் படித்தவங்க இந்த மாதிரி க்ரியேட்டிவ் மைண்டடாக இருப்பாங்க. அதில் இவங்க வேறு லெவலில் எல்லாமே பண்ணுவாங்க. பசங்களுக்கு பர்த்டே அந்த மாதிரி வந்தால் கூட அவங்களே ஆர்ட்டெல்லாம் ட்ரா பண்ணி ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. அதில் என்னோடய சிஸ்டர் ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட்டு தான். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? இதை நீங்கள் எப்போவாவது வீடியோவிலையாவது பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வாழை இலை மட்டும் நம்ம வீட்டில் இருக்கும்போது டக்குன்னு எத்தனை பேர் வந்தாலும் இப்படி படப்படன்னு ரெடி பண்ணி நம்ம சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். சரி, நம்ம செஞ்சதில் இப்போ நம்ம பிரெட் அல்வா வச்சு நம்ம சாப்பிட்றலாமா? சூப்பராக நெய் மிதக்க மிதக்க செஞ்ச அந்த முந்திரி எல்லாமே போட்டு செஞ்ச பிரெட் அல்வாவை அதில் வச்சாச்சு பவுலில். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.